தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகளுக்குமான மக்களவைத் தேர்தல் கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடந்து முடிஞ்சிச்சு. இந்த நிலையில தேர்தலில் கட்சி நிர்வாகிகளோட பெர்ஃபார்மன்ஸ் பத்தி ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைமைகளும் கலந்தாலோசனையில ஈடுபட்டுட்டு வராங்க. அப்படிதான் கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி கட்சி நிர்வாகிகள் மத்தியில பேசின கையோட தேர்தலில் நேர்மையா வேலை செஞ்சவங்க யாரு, வேலை செய்யாதவங்க யாருன்னு நாற்பது தொகுதிக்கும் லிஸ்ட் கொடுங்கன்னு கேட்டிருக்காரு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. இதனால அதிமுக தலைமையிடம் பரபரப்பா இருக்கு. பாஜக கூட்டணியை முறிச்சு நாடாளுமன்ற தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி கம்பேக் கொடுத்திருந்த அதிமுக இந்த தேர்தலில் தனக்கு சாதகமான கிரவுண்ட் இருந்த தொகுதிகளில் கூடுதல் கவனத்தை செலுத்தினாங்க. குறிப்பா கொங்கு மண்டலத்தை டார்கெட் பண்ண அதிமுக மூத்த தலைகளை கள வேலைகள்ல இறக்கி மக்களோட நல்மதிப்பை பெற அதிக முனைப்பு காட்டினாங்க. தேர்தல் கேம்பெயின் சமயத்துல வந்த சர்வேக்கள் கூட அதிமுகவுக்கு இந்த முறை நான்கு சீட்கள் உறுதி, மூன்றுல இருந்து நான்கு இடங்கள்ல கண்டிப்பா இரண்டாம் இடத்துக்கு வரும், திமுகவுக்கு டஃப் தரும்னு வெளியிட்டிருந்தாங்க. இதனால இரட்டை இலக்க வாக்கு வாங்கிய மட்டுமே குறிவச்ச தேர்தல் வேலையை செய்த அதிமுக வெற்றி செய்திகள்னால கொஞ்சம் உத்வேகத்தோட வேலை செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அரசியல் வட்டாரங்கள்ல இருந்து வந்த செய்திகள் பல அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கதா சொல்லப்பட்ட அந்த தொகுதிகளோட நிலவரம் மாறி இருக்கதாவும் வெற்றிக்கு வாய்ப்பு இல்லைன்னும் அதிமுக தலைமை காதுக்கு எட்டியிருக்கு. தேர்தல் நெருங்க நெருங்க அதிமுக ஆட்கள் பிரச்சாரத்துல ஈடுபாடு காட்டாததும் தேர்தல் நிதியை கட்சிக்காரங்களே சுருட்டியதும் தான் இதுக்கு காரணம்னு ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. இதனால நாடாளுமன்ற தேர்தல்ல வர பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வச்சுதான் அடுத்து வர சட்டமன்ற தேர்தலில் அதிக சீட்ஸ் அறுவடை செய்ய முடியும்னு கணக்கு போட்டிருந்த அதிமுக தலைமைக்கு இது இடி விழுந்தது போல இருக்க கோவத்துல நாற்பது தொகுதிக்கும் லிஸ்ட கொடுங்கன்னு கேட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. ஏற்கனவே தேர்தல் முடிஞ்ச மூன்றாம் நாள் தொகுதி நிலவரம் பற்றிய கலந்தாலோசனை கூட்டத்துல நிர்வாகிகள் மத்தியில பேசின எடப்பாடி பழனிசாமி திமுக நிர்வாகிகள் போல வெற்றி பெறணுங்கிற நினைப்புல அதிமுக நிர்வாகிகள் தேர்தல்ல வேலை பார்க்கல. தேர்தல் வேலைகளுக்காக அதிமுக முக்கிய தலைகளிடம் கொடுக்கப்பட்ட பணம் கடைநிலை ஊழியர்கள் கையில போகல. தேர்தல் பணத்தை பெரும் புள்ளிகள் சுருட்டிட்டாங்கன்னு நிர்வாகிகள் மேல இருந்த அதிருப்தியை வெளிப்படுத்தி இருந்தார். அதோட அதிமுக தலைமைகளான ஜெயலலிதா, எம்ஜிஆர் மேல இருந்த விசுவாசம் இப்போ அதிமுக விசுவாசிகளுக்கு இல்லைன்னு தன்னோட ஆதங்கத்தை கொட்டியிருந்தாரு எடப்பாடி. இந்த நிலையில தான் நாற்பது தொகுதிகள்லையும் வேலை பார்த்த நிர்வாகிகள் யார், வேலை செய்யாத நிர்வாகிகள் யாருன்னு பெயர் பட்டியலை சப்மிட் பண்ண காட்டமா சொல்லியிருக்காரு. சோ லிஸ்ட் வந்ததும் வேலை பார்த்தவங்களுக்கு கட்சியில ப்ரொமோஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு, வேலை பார்க்காதவங்களோட பதவிகள் பறிக்கப்படவும் வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ்னு எல்லாரும் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பாஜக உதவியோட அதிமுகவை கைப்பற்றும் நோக்குல களத்துல இறங்கி இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த விஷயம் எடப்பாடிக்கு தெரியுங்கிறதுனால லிஸ்ட் கைக்கு வந்து சேர்ந்தாலும் கடுமையான நடவடிக்கைகளுக்கு எல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்க அதிமுக கட்சி நிர்வாகிகள்.